வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு அப்படியே பக்கத்தில் சக்தி நகர் ஒரு சூப்பரான residential area, D T C P approval layout. இந்த டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்லேயே ஒரு நாலே முக்கால் சென்டில் ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடியில் நாலு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்கு பார்த்த மனையில் இருபத்தி மூணு அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, தார் ரோடு, பஞ்சாயத்து வாட்டர் அவைலபிள் இருக்குது இந்த தெருவில். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்தி நகர்லையும் ஜாயிண்ட் ஆகும், ஹவுசிங் போர்டும் ஜாயிண்ட் ஆகும். ஃப்ளாட் இருக்கிறது சக்தி நகர். ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சிஸ் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் இருக்குது புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு, ஃபுல் ஃபர்னிஷ்ட் ஹவுஸு, கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால டக்குன்னு லோன் கிடச்சிரும். லோன் போட்டே நம்ம வீடை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெயினில் சக்தி நகரில் மெயின்லேயே இருக்குது. உங்களுக்கு சக்தி நகரில் நிறைய பேர் வீடு கேட்குறீங்க, வீடு கொடுக்கவே முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இது. ஒரே ரோடு ஹவுசிங் போர்டுக்கு போயிடும், இந்த ரோடு அப்படியே மெயின் ரோடுக்கு போயிடும். இது சக்தி நகர் லேஅவுட்டில் இருக்கிற மனை. இந்த மனையில் ஒரு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சூப்பராக சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடியே மெயின் கேட், ரெண்டு கார் விடுற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்க வீடு. கார் பார்க்கிங் இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு கார் பெரிய கார் விடலாம். ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. டைல்ஸும் கலரு அவ்வளோ அழகாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. பார்க்கிங்லேயே உங்களுக்கு பார்க்கிங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாட்டர் சம்பு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் பிடிக்கிற மாதிரி சம்பு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் தொட்டி, குடி தண்ணீர் தொட்டி, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. அதனால் தண்ணி செழிப்பாக இருக்கும். கார் பார்க்கிங் ஒட்டியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு சிட் அவுட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சிட் அவுட் ஏரியா ஆறரைக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் சிட் அவுட் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் டோர் பிரம்மாண்டமாக இருக்குது. பெரிய நிலை வச்சு பெரிய டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். நல்ல பெரிய வீடாக எதிர்பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடு சூப்பராக செட் ஆகும். வீட்டோட மெயின் டோர் ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹால், இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பால் சீலிங் ஒர்க்கு, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. ரெண்டு ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க வீட்டிலேயே. ஹால்லையே ஒரு பெரிய டிவி ஷோகேஸ், அதை ஒட்டி சேர்ந்தாப்புல ஒரு பூஜை ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அவங்களே. காற்றோட்டத்துக்கு மூணு பக்கம் ஜன்னல் இருக்குது. நல்ல பெரிய பெரிய ஜன்னலாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஜன்னல் வெளிச்சத்தில் மட்டும் எடுத்த வீடியோ இது. லைட்டு போடவே இல்லை. வீடு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. பூஜை ரூம் நல்லா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பூஜை ரூம் நல்லா பார்க்க அழகாக இருக்குது. உங்களுக்கு ஷோகேஸு, பூஜை ரூம், டிவி ஷோகேஸ் எல்லாமே உட்லேயே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக லைஃப் லாங்காக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனும் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோரிங் மார்பனேட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பன்னிரெண்டுக்கு ஒம்பது அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் எல்லாமே அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டைனிங் ஏரியா செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க கிச்சன் பக்கத்துலேயே. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்தரைக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூமும் ஒவ்வொரு கலராக நல்லா சூஸ் பண்ணி அழகாக அடிச்சிருக்கிறாங்க. இதுவும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. அட்டாச் பாத்ரூம் தான். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. நல்ல மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க கம்ப்ளீட்டாக. Kitchen area, dining area. Dining area பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டைனிங் போட்டுட்டு பக்கத்துலேயே கிச்சன், நல்ல பெரிய கிச்சன். ஃப்ரிட்ஜுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க கிச்சனில் ஒரு சைடில். கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் கம்ப்ளீட்டாக மாடல் கிச்சன். வீடும் வாஸ்துப்படி கட்டியிருக்கிறாங்க. கிச்சன்லேயே கீழ்ப்புறமாக ஒரு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி சூப்பராக இருக்கும். சுற்றி காம்பவுண்டு தான். ஹாலுக்கும் கிச்சனுக்கும் இடையில ஒரு சூப்பராக ஒரு வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்க இன்னும் அழகாக இருக்குது வீடு.
சக்தி நகரை பொறுத்தளவு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. உங்களுக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பஸ்ஸு உள்ள வரைக்கும் வரும், வீட்டு முன்னாடி வரைக்கும் ஸ்கூல் பஸ் வந்து ஏற்றிட்டு போகும். கார் பார்க்கிங் தான், பெரிய கார் பார்க்கிங். முன்னாடியே சைடில் இருக்க இடத்துல இன்னொரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட் சைடில் இருந்து யாரும் வந்தால் கூட நம்ம அப்படியே யூஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வர்றது மாதிரி. மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் கீழே இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணி ஷூ ரேக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் இதுலேயும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைல்ஸ் மார்போனைட் யூஸ் பண்ணி நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடியே ஒரு சூப்பரான பால்கனி. இங்கேருந்து அப்படியே இந்த ஏரியா ஃபுல்லாக ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்க. மேல் மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரைட் சைடு ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடு ஒரு பெட்ரூம், ரெண்டுமே பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இருக்குது. காற்றோட்டத்துக்கு ரெண்டு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளிச்சத்துக்கு குறையே இருக்காது. இதுவும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் தான். பாத்ரூமா பெட்ரூமா அப்படிங்கிற டவுட் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய பாத்ரூம் இது. ஏன்னா இதுவே ஒரு பத்துக்கு பத்து சைஸ் இருக்கும் இந்த பெட் பாத்ரூம். வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. மேல் மாடியில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம், இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் இருக்குது. பெரிய பெட்ரூம், மூணு பெட்டு போட்டுக்கலாம். கெஸ்ட் ஹவுஸாக பயன்படுத்திக்கலாம், கெஸ்ட் ரூமாக பயன்படுத்திக்கலாம். ஃபுல் கம்ப்ளீட் கபோர்டு இருக்குது. நல்ல பெரிய பெட்ரூமு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். மொத்தம் அஞ்சு பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. நாலு அட்டாச்சும் ஒரு அவுட் சைட்லையும் இருக்குது. இதுவும் நல்ல பெரிய பாத்ரூம், வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நாலு பாத்ரூம்லையும் டைல்ஸ் மேலே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வரைக்கும் இருக்குது. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது எப்போவுமே. இந்த ரெண்டு பெட்ரூம் போக இது பின்னாடியே இடம் விட்டுருக்குறாங்க. அதில் ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் தேவைன்னா பெட்ரூம் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா உங்கள் சொந்த தேவைக்கு எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இது போக மேல் மாடி ஒன்று இருக்குது. டாப் ஃப்ளோரு, டேங்கு, தனி டேங்க் எல்லாமே இருக்குது. அங்கேருந்து பார்த்தா குற்றாலம் ஃபால்ஸ் சூப்பராக தெரியும். தென்காசி வியூ இவ்வளோ அழகாக தெரியும்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஓனர் ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. பேசிக்கலாம், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.